கோவில் முழுவதும் கல்வெட்டு தாங்க. ஆனா அந்த கல்வெட்டை நம்மளால படிக்க முடியல, அந்த அளவுக்கு தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலை கட்டினவருடைய பெயரை மட்டும்தான் இந்த கல்வெட்டுல நம்மளால படிக்க முடிஞ்சிருக்குங்க. அது யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மருதுபாண்டியர்கள் சிவன் கோவில் வணங்கின இடம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காளையார் கோவில் தெரியலாங்க. ஆனா மருதுபாண்டியர்கள் அவங்க சிறு வயதுல வணங்கின சிவன் வந்து இந்த சிவன் தாங்க. இந்த கோவில்ல மருதுபாண்டியர்கள் பயன்படுத்தின ஒரு சுரங்கப்பாதையும் இருக்குது. அந்த சுரங்கப்பாதை இந்த கோவில்ல இருந்து அவங்க ஒரு சத்திரம் வச்சிருக்காங்க, அந்த சத்திரம் வரைக்கும் போகுதுங்க. எப்படி மயானம் ஆஹ் காசியில இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த இருக்குங்க. நீங்க நேரா பாத்தீங்கன்னா தெரியும், மூலவர் வந்து நேரா பார்த்தா நம்ம இடுகாடை பார்த்த மாதிரி தான் அவர் வந்து இருக்கிறாரு. சிவனுக்காக உயிர் விட்ட நம்ம இன்னைக்கு பெரிய மருது அவரும் இன்னைக்கு சாமியை வந்து இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே அருள் பாலிக்கிறாருங்க. இது வந்து மருது சகோதரர்கள் அவங்க கையால வந்து பிரதிஷ்டை பண்ண ஒரு விநாயகர்னு சொல்றாங்க. இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த இந்த கருவறை, இந்த மண்டபமும் அவங்க காலத்துல தாங்க எழுப்பப்பட்டது. அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்கது. ஒரு ஊர்ல ஒன்றெண்டு சிறப்பம்சங்கள் இருக்கலாங்க. ஆனா சிறப்பம்சமே ஒரு ஊரா இருக்கிறது எந்த ஊர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விருதுநகர் மாவட்டம் நம்ம நரிக்குடி தாங்க. இந்த நரிக்குடியில பாத்தீங்கன்னா எண்ணற்ற சிறப்பம்சங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதலாவதா நாம பார்க்க இருக்கிறது இந்த நரிக்குடியில அமைந்திருக்கும் இந்த விருபாட்சிநாதர் சிவாலயம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி பதினாறாம் ஆண்டு முதலாம் மாறவர்மன் அவருடைய சுந்தரபாண்டியன் அவருடைய காலத்துல கட்டப்பட்ட சிவாலயங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எண்ணூத்தி எண்ணூறுல இருந்து எண்ணூத்தி ஐம்பது வருடம் பழமையான ஒரு ஒரு பழமையான சிவாலயம். இந்த சிவாலயம் இந்த நரிக்குடி ஊர்ல தாங்க அமைஞ்சிருக்குது. கோவில் பாத்தீங்கன்னா இன்னமும் அந்த பழமை மாறாம அந்த கட்டுமானம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தாங்க இருக்குது. எந்தவித பெரிய அளவுல எதுவும் சிதலம் அடையல. சின்ன சின்ன அந்த சன்னிதானங்கள் மட்டும்தான் சிதலம் அடைஞ்சிருக்கே தவிர இங்க இருக்கக்கூடிய இந்த மூலவருடைய கருவறை பாத்தீங்கன்னா இன்னமுமே வந்து ஆஹ் உயிரோட்டத்தோட தான் இருக்குது. சொல்லப்போனா இதுல இந்த கருவறையை சுத்தின எல்லா பகுதிகளிலையும் நிறைய கல்வெட்டுகளை நம்மளால பார்க்க முடியுது. முதல்ல நாம வரவேற்கிற விதமா நமக்கு உள்ள வரும்போதே பாத்தீங்கன்னா இந்த நந்தி மண்டபம் ஒரு காலத்துல இருந்திருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு சின்ன அவங்களுக்கான ஒரு மேற்கூரையை ஏற்படுத்தி இந்த நந்திக்கு வந்து பிரதோஷம் எல்லாமே இந்த வழிபாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு வர்றாங்கங்க. பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயமா இருக்குது. விருதுநகர் மாவட்டத்துல பெரிய பெரிய தலங்கள் இருக்குது. அந்த தலங்களுக்கு எல்லாருமே எல்லா சிவசொந்தமும் சிவனடியார்களும் போறாங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா இன்னொன்னு, இந்த பாதையை பயன்படுத்தி தான் நம்ம ராமேஸ்வரம் இந்த பக்கமும் செல்ற ஒரு சாலை தான். சாலைக்கு அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாம இருக்குது. இந்த காணொளி மூலம் இந்த சிவாலயத்தை நாங்க உங்ககிட்ட காட்டுறோம். நீங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா நேர்ல வந்து பாருங்க. ரொம்பவும் அழகா வந்து ஆஹ் சிவபெருமான் இங்க வந்து காட்சி கொடுக்கிறாரு. இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது வந்து கிருதுமால் நதின்னு ஒரு நதி போகுது. இந்த நதிக்கு மேற்கே இருக்கக்கூடிய சிவாலயம். பொதுவா வந்து நதிக்கு மேற்கே இருக்கிற சிவாலயங்கள் எல்லாமே சிறப்பு வாய்ந்த சிவாலயங்கள். அப்படிப்பட்ட ஒரு சிவாலயம் தான் இந்த சிவாலயம். அதே மாதிரி காசிக்கு நிகரான ஒரு விஷயம் கொண்டது இந்த சிறப்பம்சம் கொண்டது இந்த சிவாலயம். அது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த சிவாலயத்துக்கு அப்படியே எதிர்ப்புறத்துல பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு இடுகாடு இருக்குங்க. அதாவது ஒரு அந்த நம்ம நம்ம இறந்த பிறகு எரிக்கக்கூடிய அந்த இடுகாடு இருக்குது. எப்படி மயானம் ஆஹ் காசியில இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த இருக்குங்க. நீங்க நேரா பாத்தீங்கன்னா தெரியும், மூலவர் வந்து நேரா பார்த்தா நம்ம இடுகாடை பார்த்த மாதிரி தான் அவர் வந்து இருக்கிறாரு. அது ஒரு சிறப்பம்சம். இது மாதிரி பல எண்ணற்ற சிறப்பம்சங்கள் வந்து இந்த திருத்தலத்துல இருக்குதுங்க. ஆனா இந்த காணொலி வாயிலா இன்னொரு விஷயத்தையும் நாங்க வந்து தெரியப்படுத்திக்கிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த கோவிலுக்கு வந்து இன்னும் கூடிய விரைவில் வந்து ஒரு குடமுழுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த கோவிலை வந்து சரி செய்து இந்த கோவில் எல்லாம் ஒரு பராமரிப்பு நடக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. முடிந்தா பார்க்கக்கூடிய சிவசொந்தங்கள் இங்க வாங்க, ஒரு முற்றோதல் பண்ணுங்க, உழவார பணி செய்யுங்க. ஆஹ் அந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் நிறைய சிவசொந்தங்களுக்கு இந்த கோவில் வந்து தெரியப்படும். அதனால வந்து இந்த காணொலி மூலம் நிச்சயம் நீங்க நேர்ல வரணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. இதற்கு அடுத்து நம்ம பாத்தீங்கன்னா நரிக்குடியில இருக்கக்கூடிய மற்றொரு சிறப்பம்சமான நம்ம மருது பாண்டியர்கள் அவங்கள பத்தின ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். நரிக்குடியில இருக்கிற அந்த சிவாலயத்தை பாத்தீங்கங்க. இன் இப்போ நாம வந்திருக்கிற இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் மாமன்னர் மருது பாண்டியர், அதாவது பெரிய மருது பாண்டியருக்கு அவருக்கு நினைவேந்தலா வைக்கக்கூடிய ஒரு சிலை தான் இங்க இருக்குதுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஊர் மக்கள் குலதெய்வமா கும்பிடுறாங்க. அதாவது ஆஹ் ஒரு மன்னரா இருந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு குலதெய்வமா இருக்காரு. சொல்லப்போனா சிவனுக்காக உயிர் விட்டவங்க தாங்க இந்த மருது பாண்டியர்கள். ஆஹ் காளையார் கோவில்ல பிரிட்டிஷ் கொடிய அந்த ஏத்தும் போதுதான் அவங்க அந்த காட்டுக்குள்ள இருந்தே வந்து அவங்கள வந்து நம்ம அவங்க கிட்ட ஆங்கிலேயர்கள்ட்ட சரணடைந்தாங்க. இல்லைன்னா அவங்க சரணடைந்தன்னு அவசியமே அவங்களுக்கு இருந்திருக்காது. அதுக்காக சிவனுக்காக உயிர் விட்டவங்க தான். இப்ப இது பாத்தீங்கன்னா இது பெரிய மருதுவும் அவருடைய மனைவி அழகு மீனாட்சி நாச்சியார் அவங்களுடைய அந்த திருவுருவ சிலை தாங்க. இதெல்லாம் பெரிதளவுல நம்மளால பார்க்க முடியாது. ஏதோ இந்த காணொலி வாயில உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா மாமன்னர் மருதுபாண்டியர்களை நீங்க ஒரு பிளெக்ஸ்ல பார்த்திருப்பீங்க, ஒரு போஸ்டர்ல பார்த்திருப்பீங்க, ஆஹ் இந்த இது இந்த மாதிரி படங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி தான் அவங்களுடைய திருவுருவம் இருக்கும். ஆனா அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த சிலை அம்சத்துல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியுங்க. அதை எப்படி நம்ம அதுல இருக்காங்களோ அதே மாதிரிதான் இருக்காங்க. அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு மீசை, ஆஹ் கழுத்துலயும் ஆபரணங்கள் அணிஞ்சிருக்காரு. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உடைவாள் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு அந்த இங்க மாட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குத்துவாள் மட்டும் வச்சுட்டு வணங்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து ஆஹ் ஐயா வந்து காட்சி கொடுக்குறாங்க. பக்கத்திலே அவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா அழகு மீனாட்சி நாச்சியார் அவங்களும் பாத்தீங்கன்னா அருள் கொடுக்குறாங்க. ஆஹ் பாருங்க, ஒரு காலத்துல மன்னரா இருந்து ஆஹ் சிவனுக்காக உயிர் விட்ட நம்ம இன்னைக்கு பெரிய மருது அவரும் இன்னைக்கு சாமியை வந்து இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே அருள் பாலிக்கிறாருங்க. முடிந்த அளவு காணொலியை பகிருங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பெரிதளவுல யாருக்கும் தெரியாமலே இருக்குது. சொல்லப்போனா நாங்களே விருதுநகர் மாவட்டம், எங்களுக்கே பெரிதளவுல தெரியாது. எங்களுக்கே தெரியாத பட்சத்துல வெளி மாவட்டங்கள்ல எத்தனையோ பேர் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனால விருதுநகருக்கு நீங்க வர்றீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்கு வர்றீங்க அப்படின்னா இங்க வந்து இதெல்லாம் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பாருங்க. குறிப்பா வந்து இந்த காணொலியை பகிருங்க. இதை தவிர்த்து இவங்களுடைய மனைவிமார், அதாவது பெரிய மருதுக்கு மொத்தம் ஐந்து மனைவி, அவங்களுடைய திருவுருவச் சிலைகளும் இருக்கு. அதையும் நம்ம போய் பார்க்கலாம். நம்ம மருது பாண்டியர்கள் வணங்கி கும்பிட்ட அந்த சிவாலயத்தை நம்ம பார்த்தோங்க, அந்த சிவபெருமானை பார்த்தோம். அவங்களுடைய காலத்துல அவங்க கையால பிரதிட்டை பண்ண விநாயகர் பெருமான் வந்து இங்க இருக்காருங்க. இவர் வந்து என்னன்னு அழைக்கிறாங்கன்னா அன்னதான மருது விநாயகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாவு வந்து சாத்தியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு விநாயகருடைய ஒரு அழகிய ஒரு திருவுருவம். பக்கத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு நாகருடைய அந்த சிலையம்சம் இருக்குது. இது வந்து மருது சகோதரர்கள் அவங்க கையால வந்து பிரதிஷ்டை பண்ண ஒரு விநாயகர்னு சொல்றாங்க. இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த இந்த கருவறை, இந்த மண்டபமும் அவங்க காலத்துல தாங்க எழுப்பப்பட்டது. அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்கது. திரும்பவும் நான் சொல்றது அதான், நரிக்குடியில பாத்தீங்கன்னா ஓரிரு விஷயம் மட்டும் இல்லைங்க, ஒரு நிறைய இந்த ஊரை சுத்தி பார்த்தோம்னா பல நம்ம வரலாற்று தேடல்களுக்குரிய விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சம் தான் இந்த நரிக்குடி. பெரிய மருது அவருடைய அந்த திருவுருவ சிலையை பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா அழகு மீனாட்சி நாச்சியார் அவங்க இருந்தாங்க. அவங்க வந்து அவருடைய ஐந்தாவது மனைவி. மொத்தம் அவருக்கு வந்து ஐந்து மனைவி. இதுல பார்க்கும்போது இதுல முதல் மனைவி, அதாவது பட்டத்து ராணி யாருன்னு பாத்தீங்கன்னா ராக்கு நாச்சியார் அரசனேந்தல் அப்படின்ற இடத்துல, அது இது எல்லாமே மானாமதுரை பகுதியில இருந்த அந்த ஊருடைய பெயர்கள் தான். இரண்டாவது மனைவியும் பார்க்கும்போது அந்த கருப்பாயி நாச்சியார், அவங்க வந்து இரண்டாவது மனைவி. மூன்றாவது மனைவி ஆனந்தாயி தேவி நாச்சியார். நான்காவது மனைவி பொன்னாத்தாள் நாச்சியார். அவங்களுடைய திருவுருவங்கள் தாங்க இங்க இது. இது எல்லாமே வந்து பெரிதளவுல யாருக்கும் தெரியாம இருக்குது. ஆஹ் மருது சகோதரர்களுடைய புகழ் வந்து எல்லாருக்குமே தெரியும், அவங்க எப்படி வந்து சிவகங்கை சீமையை ஆண்டாங்க அப்படின்றது தெரியும். ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து பெரிதளவுல யாருக்கும் தெரியாது. குறிப்பா விருதுநகர் மாவட்டத்திலே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா நரிக்குடியில இப்படி ஒரு சிறப்பம்சமா அவங்கள குலதெய்வமா இன்னைக்கும் வழிபட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய மனைவிமார்களையும் குலதெய்வமா வழிபடக்கூடிய ஒரு இது வந்து இங்க இருக்குதுங்க. அதெல்லாம் முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு ஆண்டுகள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தை வந்து கதற விட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இருந்தாங்க பெரிய மருதுவும் சின்ன மருதுவும். ஆஹ் பெரிய மருது சின்ன மருதுவை பத்தி பேசினாலே நம்ம காளையார் கோவில் தான் போவோம். காளையார் கோவில் போக தேவையில்லை. நரிக்குடியிலே பாத்தீங்கன்னா அவங்க வழிபட்ட அந்த சிவாலயம் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்கதான் அவங்களுடைய பிறந்த மண். அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு பகிர்ந்து இந்த சிறப்பம்சம், நீங்க பார்த்த இந்த சிறப்பம்சம் எல்லாத்தையுமே தெரியப்படுத்துங்க. சொல்ல போனா நரிக்குடி நான் காணொலியோட தொடக்கத்துல சொன்னேன், அதாவது ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சிறப்பம்சம் இருக்கும். ஆனா சிறப்பம்சமே ஒரு ஊரா இருக்கிறது வந்து இந்த நரிக்குடி தாங்க. இது மாதிரி எண்ணற்ற சிறப்புகள் இருக்குது. அதனால நம்மளுடைய அந்த முன்னோர்களுடைய அந்த ஒரு சிறப்பை வந்து இந்த காணொலி மூலம் நாம பகிர்ந்திருக்கோம். முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இதுதான் நீங்கள் வந்து மருதுபாண்டியர்களுக்கு செய்யற ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டுன்னு நாங்க நினைக்கிறோம். அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு காணொலியில, சுவாரஸ்யமான காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.